இன்னைக்கு மதுரை சுற்றி நடக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் மலை வந்து முருகர் தான் இல்ல சிக்கந்தர் தான்? அது அடுத்து அவர் பேர் கூட பாருங்களேன், சிக்கந்தர். முருகர் எப்படி அந்த திருவிளையாடல் பாருங்க. சிக்கந்தரை கொஞ்சம் அழுத்தி சொல்லுங்களேன், ஸ்ரீகந்தர். முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். சிம்பிளா முடிய வேண்டிய விஷயம் அது. அங்க கூட முருகனின் திருவிளையாடல் தான். சரி, யார் அந்த சிக்கந்தர்? வல்லாள மகாராஜான்னு ஒரு மகாராஜா இருந்தாரு திருவண்ணாமலை. எத்தனை பேர் இங்க திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க? திருவண்ணாமலை, வேலூர் திருவண்ணாமலை கிரிவலம் போவாங்க, தெரியும் இல்லைங்களா? அங்க ஒரு கோபுரத்துல மேல வல்லாள மகாராஜாவோட சிலை இருக்கும். வல்லாள மகாராஜாவை சிவபெருமான் அவரை வல்லாள மகாராஜா தந்தையா தத்தெடுத்துக்கிறதுனால அவருக்கு தேவசம் கொடுக்க வருவார் வருஷம் வருஷம். அப்பேற்பட்ட வல்லாள மகாராஜாவை இந்த மதுரையை கைப்பற்றிய வந்தேரி சுல்தான்கள், வந்தேரிங்க ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தாங்க. நான் இங்க இருக்கிற நம்மளுடைய சகோதரர்களை மாமா மச்சானா பழகிறவங்க சொல்ல, வந்தேரி சுல்தான்கள் ஆப்கான்ல இருந்து அந்த சுல்தானான சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா வல்லாள மகாராஜாக்கும் அவருக்கும் நடந்த போர்ல இதே மதுரையில வல்லாள மகாராஜாவை கழுமரம் ஏற்றி அவர்கள் உடம்பில் இருந்த தோல் முழுவதும் உரித்து கொடூரமா கொன்றார். அப்பேற்பட்ட வல்லாள மகாராஜாவை அவரின் மனைவி, அந்த வல்லாள மகாராஜா அவருடைய மனைவி, அவர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர். அந்த வல்லாள மகாராஜாவின் மனைவி எடுத்த சபதம், அந்த வல்லாள மகாராஜாவின் மனைவி ஒரு 4 விதவை பெண்கள் மகாராணியை சேர்ந்து அவங்க எடுத்த சபதம் தான். அந்த சபதத்தின் காரணமாக உருவானதுதான் விஜயநகர பேரரசு. அந்த விஜயநகர பேரரசில் இருந்து வந்தவர் தான் கம்பண்ண மகாராஜா. மதுரையை மீண்டும் அந்த வந்தேரி சுல்தான்கள் இருந்து, அந்த சிக்கந்தர் பாய் இருந்து அவர் கையில் இருந்த மதுரையை மீண்டும் போர் புரிந்து மீட்டு அந்த சிக்கந்தரை ஓட ஓட விரட்டி திருப்பரங்குன்றம் மலை மேல போய் அடைக்கலம் அடைஞ்ச அந்த சிக்கந்தரை கொன்று வரலாறு படைத்தவர் நம் நாயக்க மன்னரான கம்பண்ணன். இதுதான் வரலாறு, இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தோட வரலாறு.